Hi, welcome to Iragin Ithal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாவே இருக்கோங்க. இன்றைக்கி எங்களோட evening routine எப்படி இருக்குங்கிறத இந்த vlogல டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா மலம்பில் இருக்கிறதுக்கு தாங்க. நம்ம வீட்டிலேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த மலம்பில் தோட்டம் இருக்குது. இங்கே தென்னை எதுவுமே இல்லைங்க. ஃபஸ்ட்டு வந்து வெஜிடபிள்ஸ் வாழையெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ வந்து மலம்பிலும் மல்பெரியும் மட்டும் வச்சுருக்கோம். அவர் வந்ததும் அவரோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. மலம்பிலெல்லாம் அறுத்து கட்டி வச்சுட்டு மல்பெரி அறுக்கவும் கிளம்பிட்டாரு. மல்பெரி வந்து மாட்டுக்கு ஆட்டுக்காக வச்சுருக்கோம். இப்போ மாடு மட்டும் இருக்குங்க, ஆடு பிளானிங்கில் இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி கால்நடைக்கு எந்த மாதிரி பசுந்தீவனம் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பொள்ளாச்சி ஏரியாங்காட்டி கோடை மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அடிக்கொருக்கா மழை வேறு வந்துடுது. மழை வரக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒர்க் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அவர் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாரு. ப்ரௌனியும் அவர் கூடவே வந்துட்டு அவர் கூடவே கிளம்பிடுச்சு. கரெக்டாக நாங்கள் வீட்டுக்கு போனதையும் மழையும் லேசாக தூர ஆரம்பிச்சிடுச்சுங்க. ஒரு 1 மந்த்தாகவே மழை பேஞ்சிட்டே இருக்குதுங்க. அதனால கிணறு எல்லாமே நிரம்பிடுச்சு. மலம்பில்லெல்லாம் வெட்டி வச்சுட்டு மாடெல்லாம் தோட்டத்துக்குள்ளே இருந்துச்சுங்க, பிடிச்சிட்டு வரலான்னு கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு வர மாடு வந்து கண்மணி, செகண்ட் வர மாடு வந்து சீதா. இவங்க ரெண்டு பேருமே நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு 6 to 7 months ஆச்சுங்க. பால் சொசைட்டிக்கு தான் கொண்டு போவோம். இங்கே சொசைட்டி வந்து ஒரு 6 o'clock open பண்ணுவாங்க ஈவினிங். அதுக்குள்ளே பால் கறந்து எல்லா வேலையும் முடிச்சு வச்சுருவோம். பாலை கேனில் எடுத்து வச்சுட்டு வெட்டின மலம்பிலெல்லாம் இருந்துச்சு, காடியில் எடுத்து போட்டோம். நைட் வந்து மாடு ரெண்டுமே வந்து சாலையில் கட்டுவோம். இப்போ பால் கறந்த முன்னாடி சாப்பிட்றதுக்கு மல்பெரி போட்டுட்டோங்க. மயிலெல்லாம் இப்போ ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பார்க்கவே முடியாது, ரொம்ப ரேர். இப்போ எங்கே பார்த்தாலும் மயில் தாங்க. உங்கள் ஊர்லேயும் இப்படி தான் மயில் இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டுக்கு பால் எடுத்து வச்சுட்டு அவர் சொசைட்டிக்கு கிளம்பிட்டாருங்க.